என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு தாங்க பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்த்த அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் அவங்க மனசுல வந்திருக்கும் என்ன மாதிரியே. அதாவது இதுக்கு முன்னாடி பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்த்திருந்த எல்லாருமே அவங்களுடைய கருத்துக்களை சமூக வலைதளத்தில் தெரிவிக்கும் போதே அவங்க எப்படி நினைச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம எல்லாமே ஈஸியா புரிஞ்சுக்கலாம். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காயத்ரியை கேவலமான வார்த்தைகளையும் தகாத வார்த்தைகள்ல பயங்கரமா பயன்படுத்தி அவங்களோட கருத்துக்களை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு இருந்தாங்க. மேலும் ஆர்த்தியையும் வந்துட்டு கடுமையாக வந்துட்டு கண்டிக்கும் விதமாகவே மக்களின் வாக்குகளும் வார்த்தைகளும் அடங்கியிருந்ததுன்னு சொன்னா கண்டிப்பா அது மிகையே ஆகாது. இன்னைக்கு அதனுடைய பிரதிபலிப்பு தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியில கமலஹாசன் செய்தார் அப்படின்னு தற்போது செய்திகள் வெளிவந்த வண்ணமே இருந்துட்டு இருக்கு. அதாவது நம்மளுடைய கமலஹாசன் வந்துட்டு இன்னைக்கு பிக் பாஸ்ல அவங்க கிட்ட நடந்துக்கிற முறையும் அவங்க கிட்ட கேட்ட கேள்விகளும் வந்துட்டு மிகவும் அதிரடியாகவும் மிகப்பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தும் விதமாகவே இருந்துச்சு. அதாவது நம்மளுடைய கமலஹாசன் ஆரம்பத்திலிருந்தே இன்னைக்கு வந்துட்டு கண்டிப்பா மிகப்பெரிய சீ சீரியஸான விஷயம்லாம் நம்ம பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சீரியஸ்க்கு மேல சீரியஸா பல கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சாரு. அதுல நம்மளுடைய ஆர்த்தியை வந்துட்டு கமலஹாசன் டார்கெட் பண்ணி பல கேள்விகளை கேட்ட மாதிரி தாங்க இன்னைக்கு இருந்துச்சு. அது அவங்களுக்கு தேவையான ஒன்று தான் அப்படின்னு மக்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அப்படி என்னடா வந்துட்டு நம்மளுடைய கமலஹாசன் ஆர்த்தியை டார்கெட் பண்ணாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆரம்ப காலத்திலிருந்தே, அதாவது பிக் பாஸ் தொடங்கி கிட்டத்தட்ட இருபது எபிசோடுகள் சக்சஸா முடிஞ்ச நிலைமை வரைக்கும் ஆர்த்தி என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, காயத்ரி என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற முழு விஷயத்தையுமே வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டிட்டாங்க. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய காயத்ரி அவர்கள் அந்த சாக்லேட் பவுடர்ல சொன்ன பொய்யிலிருந்து எல்லாத்தையுமே ரொம்பவே வெளிப்படையா ஆதாரத்துடனே காமிச்சிருக்காருங்க. சாக்லேட் பவுடர் வந்துட்டு முதல்ல பிக் பாஸ் வந்துட்டு உங்களோட உடல்நிலை சீரா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை நம்மளுடைய காயத்ரி வெளியே வந்து என்னுடைய உடல்நிலையில வந்துட்டு கால்சியம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி தான் வந்துட்டு அந்த காஃபி பவுடர் சாரிங்க அந்த சாக்லேட் பவுடர் வாங்கினாங்க அப்படின்னு தற்போது நம்மளுடைய கமலஹாசன் சார் போட்டு காமிச்சிருக்காரு. ஆனா காயத்ரி வந்துட்டு எனக்கு சீர் அப்படின்ற வார்த்தைக்கு வந்துட்டு அர்த்தமே தெரியாது அப்படின்னு சொல்லி சமாளிச்சாங்க. ஆனா ரொம்ப உன்னிச்சு பார்த்தீங்கன்னா அந்த சீர் அப்படின்ற வார்த்தைக்கு வந்துட்டு மூணு தடவை வந்துட்டு கமலஹாசன் சார் பிரயோகப்படுத்தி அந்த வார்த்தையான அர்த்தம் வந்துட்டு காயத்ரிக்கு நன்றாகவே தெரிந்தது. இது நம்மளுடைய கமலஹாசன் சாரும் சொன்னாரு. அதுக்கு நம்மளுடைய காயத்ரியும் வந்துட்டு கும்பிட்டு ரொம்ப தேங்க்ஸ்லாம் சொன்னாங்க. ஆனா அவங்க வந்துட்டு பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்றத நிரூபிச்சதுக்கு அப்புறமா எனக்கு அந்த வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாது அப்படின்னு ஒரே ஐடியா ஜகாவும் வாங்கிட்டாங்க. இதனால இன்னைக்கு எபிசோட்ல காயத்ரி வந்துட்டு பயங்கரமா அசிங்கப்பட்டாங்க அப்படின்றதுதான் உண்மை. அது மட்டும் இல்ல, இந்த கேள்விகளை கேட்பதற்கு முன்னாடியே தன்னை ஒரு வில்லியாகத்தான் அனைவரும் பார்த்து கொண்டுட்டு இருக்காங்க அப்படின்றத காயத்ரி புரிஞ்சுக்கிட்டு உடனே சிம்பத்தியை கிரியேட் பண்றதுக்காக, இல்ல நான் இந்த கேம்ல இருந்து விலகிட்டேன் போதும், நான் ஆல்ரெடி நல்லா முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன், இதுக்கப்புறம் எனக்கு தொடர்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி அளவும் ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறமா வர டைம் எல்லாத்துலேயுமே வந்துட்டு காயத்ரி கேம்ல அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து விளையாட மாட்டாங்க அப்படின்றது ரொம்ப தெள்ள தெளிவாக புரியுதுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.